வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கிருஷ்ணா terrace garden. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, பஞ்சகவ்யம் எப்படி நான் நம்ம வீட்டில் தயாரித்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் இயற்கை விவசாயத்தில் மண்புழுக்கு அடுத்தபடியாக பக்க பலமாக விவசாயிகளுக்கு துணையாக இருக்கிறது இந்த பஞ்சகவ்யம் தாங்க. அதை இன்றைக்கி நம்ம டெரஸ் கார்டனுக்காக எப்படி தயாரித்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பஞ்சகவ்யம் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்கள் வேணும்னு உங்களுக்கே தெரியும். மாட்டு சாணம், கோமியம், தயிர், பால், நெய். இதோட ஒரு குளுக்கோஸ் கண்டென்ட் கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. அது நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி, இல்லை கரும்புச்சாறு, இதில் ஏதோ ஒன்று இருந்தாலும் பரவாயில்லைங்க. இவையெல்லாம் எந்த அளவில் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு 2 கிலோ மாட்டு சாணம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு 100 கிராம் நெய், ஒரு 1/2 லிட்ரு பால், 1/2 லிட்ரு தயிர், ஒரு 3 லிட்ரு கோமியம், இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரை இருந்தால் போதுங்க. வாங்க எப்படி கலக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் கண்ணுக்குட்டி சாணியாக கிடச்சிதுங்க. அது கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, கொஞ்சம் ஒரு 1/4 லிட்ரு கோமியத்தையே ஊற்றி அதை நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது கொஞ்சம் இலகுவாக இருந்தால் தான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 1/4 லிட்டருக்கு கோமியத்தை ஊற்றி நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா, ஒரு 100 கிராம் நெய்யை ஊற்றி நல்லா அந்த சாணத்தை வந்து ஒரு பச்சைமா பதத்துக்கு, விளக்கமாக சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. எல்லா பக்கம் சாணியில் நல்லா அப்புறம் படுற அளவுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா அது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கலவை என்ன பண்ணலான்னா ஒரு 3 நாள் 4 நாளைக்கு நல்லா ஊறுற அளவுக்கு வச்சிடலாங்க. அப்போ வந்து நம்ம கொசு இது எதுவும் உள்ளே போகாத இருக்கிறதுக்கு ஒரு துணி ஒன்று வண்டு கட்டி மூடி வச்சிடலாம். இதை அப்படியே எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா இதையும் கொஞ்சம் அந்த கெட்டியாக இருக்கிறத நல்லா உதுத்தி விடலாங்க. ஏன்னா 3 நாள் நல்லா நெய்யிலேயே ஊறி இருக்குது இல்லைங்களா, அப்படியே அது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த கெட்டித்தன்மை போகணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சோண்டு கோமியத்தை ஊற்றி என்ன பண்ணுங்கன்னா நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு எங்காச்சும் கெட்டியாக இருக்குதான்னு பார்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்காங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு தயிர் எடுத்து ஊற்றிக்கலாங்க. தயிர் எடுத்து ஊற்றி எப்படி நெய் எப்படி நல்லா பிசைஞ்சு கலந்தோமோ அதே மாதிரியே தயிரையுமே நல்லா எல்லா பக்கமும் படணும். ஃபஸ்ட்டு எல்லா சாணத்துலேயும் அப்ளை ஆகிற அளவுக்கு நம்ம தயிரையும் வந்து என்ன பண்ணலாம்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தோம்னா அப்படியே பொங்கல் எப்படி இருக்குங்க அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா நம்ம பால் எடுத்து ஊற்றிக்கலாங்க. பால் ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்து ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பால் நல்லா ஈஸியாக கலந்துரும். பால் கலந்ததுக்கப்புறமா நாட்டு சக்கரை ஒரு கைப்பிடி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் கரையாது. இப்போ நம்ம கோமியத்தை ஊற்றிடலாம். கோமியத்தை ஊற்றி இந்த கலவைகளெல்லாம் நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுடலாங்க. நம்மளுக்கு வந்து இப்போ அருமையான பஞ்சகவ்யம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பஞ்சகவ்யம் தயாரிக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம இந்த குளுக்கோஸ் கண்டென்ட்டாக இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையோ வெல்லமோ ஏதோ ஒன்று எடுத்து ஆகணுங்க.
ஏன்னா இந்த சர்க்கரையில் இருக்கக்கூடிய ஈஸ்ட்டு தாங்க இந்த மாடு சாணத்தையே நம்மளுக்கு நல்லா கம்போஸ்ட் பண்ணி தருது. ரெண்டாவது பஞ்சகாவியம் ரொம்ப நாளைக்கு கெடாமல் பாதுகாக்கிறதும் இந்த சர்க்கரை தாங்க. இப்போ நம்மளுக்கு பஞ்சாமிர்தமே பார்த்தாலும் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு அது கெடாமல் இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுக்கு அதில் சர்க்கரை கலந்துருக்கிறது தாங்க. அதே மாதிரியே தான் பஞ்சகவ்யத்திலும் நம்ம சர்க்கரை கலந்து செய்யும்போது அது வந்து கெடாமல் நம்மளுக்கு லைஃப் நல்லா கூட வரும். இந்த கலவையை அப்படியே ஒரு 20 நாள் 25 நாளைக்கு அப்படியே ஒரு துணியை வச்சு கட்டி மூடி வச்சிடலாங்க. ஏன்னா இதுக்கு நல்லா காத்தோட்டம் வேணும், நிழலும் வேணும். அதே மாதிரி எந்த ஒரு புழு பூச்சிகளும் உள்ளே போய் முட்டை வைக்காத அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னா அதுக்கு ஒரு ஏடு கட்டி நம்ம மூடி வச்சிடலாங்க. டெய்லியும் ஒரு குச்சியால் இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டே வரலாம். நம்மளுக்கு சப்போஸ் அப்படி டைம் இல்லை அப்படின்னா 2 நாளைக்கு ஒருக்கா கூட கலந்து விடுங்க. ஆனால் என்ன, அந்த மேலே ஒரு கருப்பு கலரில் ஒரு ஏடு மாதிரி படியும், அது படியாமல் நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தால் போதுங்க. ஸோ அருமையான பஞ்சகவ்யம் நம்மளுக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி Subscribe பண்ணுங்கள். Thank you friends. இது உங்கள் Krishna terrace garden.